சொல்லாட்டி எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுப்போம். அது என்ன கதைனா நீங்க சொன்னாலும் சரி சொல்லாம விட்டாலும் சரி இங்கே இருக்கிற எல்லாருக்குமே கண்டோஸ் கொடுக்கணுமா? இந்த அண்ணாலாம் அப்பவே கேட்டவர், கண்டோஸை என்னட்ட தந்துட்டு போங்கோ, அவைய போய் கேளிய கேளுங்கன்னு இந்த அண்ணா சொன்னவர். சரி, இவைக்கும் கொடுத்து சாப்பிடுங்க சரியா? நான் உங்களுக்கு சாக்லேட்டே தான் கடைக்கு கஷ்டப்படுத்த விரும்பல, சாக்லேட்டை கொடுங்க.
யார் சொன்ன கொடுக்க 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 சொல்லு என்னவா
கொடுக்க வேண்டாம். என்ன உங்களை உங்களோட சேர்ந்து வேலை செய்த ஆக்களையா கோவமே ஆக்களோட சொல்லணுமே, ஆள் சொல்றாரு
நாங்க சாப்பிட சமைக்காது.
சமைக்காது. ஆ தெரியாது
இந்த மாதிரி மண்டே போட்டு உழைக்கிறா வேற
என்ன நீங்க குழு சொல்லக்கூடாது.
கொண்டா சொல்லுவோம் வேற.
கம்சிகா தான் ஏர்மனா இல்லையே. நாங்கள் சாக்லேட்டை கொண்டு போவோமா? போமா. சரி, ஓகே, பாய். நீங்க சரியா சொல்றீங்க இல்லை, நாங்க போட்டு வரோமா? என்ன முகத்துல சோகமா இருக்கு? கொடுத்து பழக்கூடிய கொடுக்கா கொடுத்து விடும்.
யாருன்னு சொல்லுங்களேன்.
சொல்ல மாட்டோமே.
உள்நாடா வெளிநாடா?
சரி, இவ்வளவு நீங்க கேட்குறீங்க, கரெக்டாக உங்களை குழப்பக்கூடாதுனால வெளிநாட்டுல இருந்து தான் வந்தது. ஒரு பிரியாவிட மாதிரி இங்க நடந்தது என்ன?
இருபத்தி ரெண்டு வருஷம் சிறப்பாக சேவையாற்றி பிரியாவில் செய்கிறோம்.
பிரியாவிட இவங்க எல்லாம் உங்க சொந்தக்காரரா இல்லை இங்க வேலை செய்யறாங்களா?
சொந்தக்காரனுக்கும் வேலை செய்கிறாங்க, கூலி பார்க்கல எல்லாரும்.
வேலை செய்யற இல்லை, எல்லாரோடையும் சேர்ந்து தான் கொண்டாடுறீங்க. இப்ப அதை தாண்டியும் ஐயாக்கு இன்றைக்கு ஒரு பிரபலமான நாளாம் என்ன பர்த்டேன்னு கேள்விப்பட்டோம். பர்த்டே தானே, அது அறுபதாவது பர்த்டே தானே. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பிஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் கூட உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட்டுகள் தந்திருக்கிறாங்க. இந்த கிஃப்ட்டுகளாக தந்தேன்னு நீங்கள் சரியா சொன்னா தான் நாங்கள் இந்த கிஃப்ட்டுகளை உங்களுக்கு தந்துட்டு போவோம்.
ஆமாம்.
மருமகன் பேர் எது?
நனி நனி
டெனிஸ்.
கம்சி.
ஆமா, நீங்களும் சொல்லி கொடுக்குறீங்க. அவா இல்லை, நீங்களும் பிள்ளையா சொல்றீங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் அண்ணாக்கு?
என்ன வேலை அறுபதாவது வேலை முடிஞ்ச
இன்றைக்கு வேலையால நிறைவு விடுறீங்க. அப்ப வெற்றிகரமாக இவ்வளவு காலம் உங்க வேலையை சிறப்பாக செய்துட்டீங்க.
சிறப்பாக இந்த பூஜையில் இருக்கிறோம்.
அப்ப இன்றைக்கு ஒரு பிரியாவிட மாதிரி இங்க நடந்தது என்ன?
இருபத்தி ரெண்டு வருஷம் சிறப்பாக சேவையாற்றி பிரியாவில் செய்கிறோம்.
பிரியாவிட இவங்க எல்லாம் உங்க சொந்தக்காரரா இல்லை இங்க வேலை செய்யறாங்களா?
சொந்தக்காரனுக்கும் வேலை செய்கிறாங்க, கூலி பார்க்கல எல்லாரும்.
வேலை செய்யற இல்லை, எல்லாரோடையும் சேர்ந்து தான் கொண்டாடுறீங்க. இப்ப அதை தாண்டியும் ஐயாக்கு இன்றைக்கு ஒரு பிரபலமான நாளாம் என்ன பர்த்டேன்னு கேள்விப்பட்டோம். பர்த்டே தானே, அது அறுபதாவது பர்த்டே தானே. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பிஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் கூட உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட்டுகள் தந்திருக்கிறாங்க. இந்த கிஃப்ட்டுகளாக தந்தேன்னு நீங்கள் சரியா சொன்னா தான் நாங்கள் இந்த கிஃப்ட்டுகளை உங்களுக்கு தந்துட்டு போவோம், இல்லைன்னா கொண்டு ஓடுவோம்.
யார் தந்தது? ஒரே குழப்பமா இருக்கும் போல. என்னடா இவ்வளவு சொந்தக்காரர் இருக்கினா, இவ்வளவு வேலை செய்யறாக்கள் இருக்கினா, அதுக்குள்ள யாராவது தந்தவையோ? யோசிங்க, வடிவா யோசிங்க.
மகன்
இல்ல இல்ல, எடுத்த உடனே மகனாக்கள் இங்க வேலை செய்யறாக்கள் தானே. சரி ஆமா, ஐயாவை நாங்க கரக கஷ்டப்படுத்த விரும்பல. ஏன்னா இன்னைக்கு ஒரு நல்ல நாளா ஐயா சந்தோஷமா தான் இருக்கணும். நீங்க அந்த மாலையை வாங்கி ஐயா கொடுக்க போட்டு விடுங்க. உங்களோட கையால போட்டு விடுங்க. அவர் சந்தோஷமா இருக்கிறீங்களா ஐயா? எதிர்பார்த்த நீங்கள் இப்படி இப்படி கிஃப்ட்டுகள் வருமாண்டு எதிர்பார்க்கல.
இல்லை
இப்ப நாங்கள் அதுல விரைக்கே நீங்க கொஞ்சம் இதை யாருடா புதுசா வந்துக்கிறாங்களா அப்படியெல்லாம் பார்த்தீங்க. இப்ப எதிர்பார்க்கிறேன்.
பார்த்தேன்.
சாக்லேட் எல்லாம் பிடிக்கும் தானே உங்களுக்கு? இப்ப சரியா சொல்லத்தானே வேணும் நீங்க. இப்ப சரியா சொல்லாட்டி எங்களுக்கு சாக்லேட் பிடிக்கும், மிக்கிக்கும் சாக்லேட் பிடிக்கும், நாங்க கொண்டு போடுவோம் அப்படிதான் சொன்னாங்க. இப்படி அவர் சரியா சொல்லாங்க விட்டா நீங்க சாக்லேட்டை கொண்டு போங்க, பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. சரியா சொல்லுங்க. யாரன் யாரோ தனக்கு தரட்டா? ஆ கொடுக்க மாட்டோம்.
மருமகன் தனி தனி
மருமகன் பேர் எது? டெனிஸ்.
தம்பி
ஆமா, நீங்களும் சொல்லி கொடுக்குறீங்க. அவா இல்ல, நீங்களும் பிள்ளையா சொல்றீங்க. வேணும் இப்ப ஐயா தான் பிள்ளையா சொல்றேன், நீங்களும் பிள்ளையா சொல்றீங்க.
தினேஷ்
இல்ல இல்ல. அப்ப மிக்கி நாங்கள் சாக்லேட்டை கொண்டு போவோமா? போமா. சரி, ஓகே, பாய். நீங்க சரியா சொல்றீங்க இல்ல, நாங்க போட்டு வரோமா? என்ன முகத்துல சோகமா இருக்கு?
இந்த அழகு கொடுத்துருப்போம்.
கொடுத்துட்டு போறதா?
நான் சொல்லுவேன் சொல்லுவேன் அப்படியே உள்நாடா வெளிநாடா?
சரி, உங்களுக்கு ஒரு குழு ஒன்று தான்.
ஆ போங்க அப்படியே
இப்ப இங்க வேலை செய்யற ஆட்கள் இல்ல, உங்களோட சொந்தக்காரர் தான் தந்தது. ஆனா நீங்க சொன்னாக்கள் தெரியல.
வெளிநாடா.
வடிவா யோசிங்க.
உள்நாடு வெளிநாடு.
அது அடுத்த கட்டம் பாப்போம். நீங்க எப்படியா சொல்லாட்டி. சரி, உங்களுக்கு பழக்கூடையும் தந்திருக்கணும் மிக்கி, பழக்கூடையோடக்கா கொடுத்து விடும்.
அதன்னு சொல்லுங்களேன்.
சொல்ல மாட்டோமே.
எனக்கு ஒரு நாளா வெளிநாளா?
சரி, இவ்வளவு நீங்க கேட்குறீங்க கரெக்டாக உங்களை குழப்பக்கூடாதுனால வெளிநாட்டுல இருந்து தான் வந்தது. என்ன ஒரு ஆள் தான் இருக்கணும் வெளிநாட்டுல.
இதுக்கு
ஏன் இதுக்குள்ள கிடக்க அதுகளை பிற யோசிப்போம். சரியா? பிராமல் எல்லாம் தெரியல, கம்சியும் தெரியல, நீங்க அதை சரியா கண்டுபிடிக்கிறீங்க இல்ல. எப்படியும் எங்களுக்கு சொக்லேட்டு லாபம் போலாம் கிடக்கு, நாங்க வடிவா சாப்பிடலாம். சரி, இவ்வளவு பழம் கிடக்கு தானே, இதுக்குள்ள என்ன பழம் உங்களுக்கு பிடிக்கும்?
ஆப்பிள் கிடக்கு, கொய்யா கிடக்கு, மாதுளம்பழம் கிடக்கு.
அவ்வளோ.
மாதுளம்பழம் பிடிக்குமா? அப்ப எங்களுக்கும் பழங்கள் தருவீங்களோ?
ஓகே.
பாப்போம், சும்மா சொல்றீங்க என்ன? சரி, உங்களுக்கு கேக்குன்னு தந்திருக்கணும், சாக்லேட் பாஸ்கெட்டுன்னு தந்திருக்கணும். சாக்லேட் உங்களுக்கு பிடிக்குமா?
ஆமாம்.
சாக்லேட் பிடிக்கும். கேக்கு பிடிக்குமா, சாக்லேட் பிடிக்குமா? ஏதாவது ஒன்றை தான் தந்துட்டு போவோம். எது வேணும்?
கேட்காங்க.
அப்ப கேக்கை கொடுங்க மிக்கி. அப்படி யோசிக்கணும். சரி பாயா. சரி பாய். ஆ ஐயா சொல்றாரு இல்லை, நாங்கள் போட்டு வரோமா?
எங்கிட்ட தாங்க நாங்க சொல்றோம்.
ஆ
ஓடியத்து கொடுங்க.
ஓ அது அது நல்ல முடிவு. சொல்லாட்டி எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுப்போம். அது
அதான் நடக்க போகுது.
என்ன கதைனா நீங்க சொன்னாலும் சரி சொல்லாம விட்டாலும் சரி, இங்க இருக்கிற எல்லாருக்குமே கண்டோஸ் கொடுக்கணுமா? இந்த அண்ணாலாம் அப்பவே கேட்டவர், கண்டோஸை என்னட்ட தந்துட்டு போங்கோ, அவைய போய் கேளிய கேளுங்கன்னு இந்த அண்ணா சொன்னவர். சரி, இவைக்கும் கொடுத்து சாப்பிடுங்க சரியா? நான் உங்களுக்கு சாக்லேட்டே தான் கணக்க கஷ்டப்படுத்த விரும்பல, சாக்லேட்டை கொடுங்க.
ஆ சொல்லுங்க, கொடுக்க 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 சொல்லு என்னவா
கொடுக்க வேண்டாம். என்ன உங்களை உங்களோட சேர்ந்து வேலை செய்த ஆக்களையா கோவமே ஆக்களோட சொல்லணுமே. ஆள் சொல்றாரு
நாங்க சாப்பிட சமைக்காது.
சமைக்காது. ஆ தெரியாது
வை மண்டே போட்டு உழைக்கிறா வேற
என்ன நீங்க குழு சொல்லக்கூடாது. சரி,
கொட்டா சொல்லு வேற
காம்சி தான் ஜேர்மன்
கம்சிகா தான் ஏர்மனா இல்லையே.
அவருக்கு அப்படி அதான் விருப்பம். அவதான்
பக்கத்து வீட்டுக்கா வேற
அண்ணா சரியா கண்டுபிடிச்சிட்டா மிக்கி சைகாத்து. கம்சிகா அந்த வாவா ஜேர்மனா? ஆ கனடாண்டாங்க.
வேற என்ன காமிச்சிருக்கா?
இன்னொரு கம்சி இருக்கும். ஆ
இல்லை.
டேனிஷ் தான்.
சரி, நீங்க சரியா தான் கண்டுபிடிக்க. நீங்க நான் உங்களை கிழக்க குழப்ப விரும்பல. ஏண்டா இங்க இருக்கிறாக்களும் அப்படியே என்னைய பார்த்துட்டு இருக்கேன், ஒப்பிடா முடிப்பான் இந்த கண்டோசை சாப்பிடலாம்னு. சரியோ? அதனால உங்களோட பராமல் கம்சியம் பராமலோட ஹஸ்பண்டும் தான் சேர்ந்து தந்தவங்க. இப்ப அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த நேரத்தில்?
அவருக்கு இன்றைக்கு பர்த்டே, நாங்க விஷ் பண்றோம் வேற ஹாம்சின்ற ஹஸ்பண்டுக்கு.
யாருக்கு? ஹஸ்பண்டுக்கு பர்த்டேயா? அவருக்கு நீங்க விஷ் பண்றீங்க.
கிட்ட.
அப்போ ஒரே டைம்ல அப்ப ஒரு கிஃப்டா அனுப்பி விடுவோம் வேணா. அப்ப நீங்க இதை வாங்கி அனுப்பி விடுவோம்.
இந்த கிஃப்ட் அங்கே அனுப்புங்க.
ஓகே அம்மா. அப்ப எப்படி நீங்களும் இங்க சந்தோஷமா இருக்கிறீங்களோ அதே மாதிரி அவையும் அங்க சந்தோஷமா இருக்கணும். இப்படி கிடக்க கிஃப்டுகள் உங்களுக்கு தரணும். இந்த கடவுளை பிரார்த்திக்கிறோம். ஓகே ஐயா, பாய். இதே மாதிரி ஒரு வருஷம் சந்தோஷமா இருங்க. வா, thank you so much.
ஹாம்சி, thank you, happy birthday Saravanan.
Thank you, thank you.
Ah
சரவணனுக்கு thank you, happy birthday.
birthday.